வணக்கம். உலகெங்கிலும் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, மாதா பிதா குரு அருளாலும் நவ கோள்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவு காண இருக்கின்றோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஜோதிடத்தில் பயணித்து கொண்டு உள்ளோம். இந்த பிரபஞ்சத்தின் அளவு பெரிய சக்தியான பஞ்சபூதங்களும் நவக்கோள்களும் சக்தி மிகுந்தவை. எனவே இந்த யூடியூப் என சொல்லும் தளத்தில் அனைத்தும் விளம்பரங்களே. எனவே விளம்பரங்களுக்காக வரக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் நாம் சீர்தூக்கி பார்த்து அசல், போலி மற்றும் பொய், உண்மை என விளம்பரத்துக்காக இருக்கக்கூடிய வகைகளை வேறுபடுத்தி அதில் உள்ள உண்மைத்தன்மையை சிந்தித்து நாம் கிரகித்து கொண்டு நாம் பின்பற்ற வேண்டியது அவரவர்களுடைய தலையாய கடமையாகும். இது ஒரு விழிப்புணர்ச்சிக்கான பதிவே அன்றி யாரையும் எவரையும் புண்படுத்தவோ யாரையும் எவரையும் குறை சொல்லவோ வெளியிடப்பட்டது அல்ல. எனவே ஜோதிடத்தில் மிக பெரிய ஜாம்பவான்கள் மற்றும் மணிக்கணக்காக சொல்லக்கூடிய ஒரு இது அடிப்படை நூல்களில் கூறப்பட்டுள்ள பாவக பலன்களையும் மற்றும் கிரகங்களின் பலன்களையும் பார்வை மற்றும் தசாபுத்தி மற்றும் அடிப்படையான ஒரு விஷயங்களையே அவர்களுடைய அனுபவங்கள் அல்லது ஆய்வுகள் என கூறிக்கொண்டுள்ளார்கள். இந்த ஒரு விழிப்புணர்ச்சிக்காக நீங்கள் இதனை சீர்தூக்கி பார்த்து அவர்களை பின்பற்ற வேண்டியது அவரவர்களுடைய யூடியூப்பில் நேயர்கள் அல்லது வாசகர்கள் அல்லது பின்பற்றுபவர்களுடைய கடமையாகும். அடுத்தவர்களை குறை கூறி பயனில்லை. இன்றைய வணிகமயமான உலகில் அனைத்தும் வணிகமயமாகும். எனவே உங்களுடைய சொந்த மூளையை உபயோகித்து சீர்தூக்கி பார்த்து எது உண்மை எது பொய் எனவும் அந்த சிந்தித்து அந்த பதிவுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டியது உங்களுடைய கடமையாகும். மற்றவர்களை குறை கூறி பயனில்லை. எனவே பரிகாரம் மற்றும் வணிக நோக்கத்துடன் நடக்கக்கூடிய சிறு சிறு பகுதிகளாக வியாபாரமயமாக விற்கப்பட்டு வருவது மிகவும் வேதனைக்குரியது. எனவே ஜோதிடத்தினுடைய அடிப்படை ஒன்றுதான். அந்த மூல நூல்களிலிருந்து பிரித்து பல பல பகுதிகளாக பல பல சிறு சிறு பகுதிகளாக உங்களிடம் சேர்ப்பித்து கொண்டு உள்ளார்கள். யாரையும் ஏமாற்றாதே, பொய்யுரை கூறாதே, வழிகாட்டு புண்ணியம். எனவே அனைவரும் நேர்மையான முறையில்தான் வழி நடத்துகிறார்கள் என்று கூற முடியாது. நேர்மையான வழிகாட்டியது என நீங்கள் தான் சீர்தூக்கி பார்த்து அவர்களை பின்பற்ற வேண்டும். பிறரை குறை கூறி உங்களுடைய புண்ணியமில்லை. பல ஆண்டுகளாக நான் பின்பற்றி பார்க்கக்கூடிய அனைத்து குருமார்களும் குரு தகுதியான குருமார்கள் தானா என நீங்கள் தான் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். எனவே குருவை குறை கூறி புண்ணியமில்லை. குருவும் நல்லவர் தான், ஆனால் குருவும் சமய சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தீயவராவதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குருவிற்கு உண்டான நற்பலன்களை நீங்கள் வடிகட்டி தேர்வு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாகும். எனவே இந்த ஜோதிட உலகில் ஜாம்பவான்கள் மற்றும் பல நூறு பல ஆயிர வகுப்புகளும் பல ஆயிர கூட்டங்களும் பல விளக்கங்களும் நாம் கண்டு கொண்டு உள்ளோம். இதில் சிறந்தது எது, உண்மையானது எது, அசல் எது என நீங்கள் தான் தேர்வு செய்ய வேண்டும். எனவே அசலுக்கும் போலிக்கும் வித்தியாசம் நீங்கள் தான் பார்த்து பின்பற்ற வேண்டும். அசல், போலி, உண்மை, பொய் என நீங்கள் மிகைப்படுத்தி தேர்வு செய்ய வேண்டியது உங்களுடைய கடமையாகும். எனது பதிவுகளை தொடர்ந்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் அன்பர்களும் நண்பர்களும் இதனுடைய அடிப்படை ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களும் பின்பற்றும் அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார மனமாற நன்றிகளை கூறிக்கொண்டு எமது பணி விழிப்புணர்ச்சி ஊட்டுவதே என கூறி நானும் ஒரு சில விழிப்புணர்ச்சிக்காக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் பகுதிகளை பாடமாக நடத்தக்கூடிய அல்லது மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய பின்பற்றி தங்களுக்கு வழங்கி கொண்டுள்ளேன் என்பது கூறுவதில் மிகையாகாது. எனவே யாரையும் ஏமாற்றாதே, யாரையும் ஏமாறாதே எனதான் என்னுடைய பாலபாடமாகும். எமது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யான் பெற்ற துன்பங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கில் இந்த பதிவு ஆகும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.